ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது எண்பத்தி ஒன்று ஆம் ஆண்டு அரசு பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவ மாணவிகள் நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு குடும்பத்துடன் சந்தித்து தங்களின் அன்பை பரிமாறிக்கொண்ட நிகழ்வு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. சேலம் கன்னங்குறிச்சி பகுதியில் அரசு மேல்நிலைப் பள்ளி அமைந்துள்ளது. இந்த பள்ளியில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது மற்றும் எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு பயின்ற மாணவ மாணவிகள் நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு சேலம் கன்னங்குறிச்சி பகுதியில் சந்தித்து கொண்டனர். இந்த சந்திப்பு நிகழ்வில் முன்னாள் மாணவர்கள் சுமார் நாற்பத்தைந்து பேர் குடும்பத்துடன் பங்கு பெற்றனர். இந்த ஆண்டுகளில் பத்தாம் வகுப்பு பயிற்றுவித்த தங்களது ஆசிரியர்களை கௌரவிக்கும் வகையில் சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி குடும்பத்துடன் ஆசி பெற்றனர். மேலும் ஆசிரியர் பாப்பாயி அம்மாள் அவர்களின் பிறந்த நாளான இன்று முன்னாள் மாணவ மாணவிகள் கேக் வெட்டி கொண்டாடி மகிழ்ந்தனர்.
அதெல்லாம் ஒன்றும் சொல்லிக்கவே முடியாது. அவ்வளோ பெரிய இமயமலையோட பெருசு. நான் பார்க்குற சந்தோஷம். என் பசங்களாம் இவ்வளோ நல்லா வந்திருக்காங்கிறது இதை விட பெரிய பேர் வேறு எதுவுமே இல்லை. பார்த்தீங்களா? அவ்வளோதான். கன்னங்குறிச்சியில் இருபத்தஞ்சி வருஷம் இருக்கிறேன் நான் இருந்திருக்கிறேன். நான் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் பார்த்து இப்போ நாற்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
இங்கு நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தொன்னாம் ஆண்டு கன்னங்குறிச்சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்த மாணவ மாணவிகள் ஏறத்தாழ நாற்பத்தைந்து ஆண்டுகள் கழிந்து ஒன்றாக சந்திக்கும் நிகழ்வை நாங்கள் நண்பர்கள் அனைவரும் குடும்பத்துடன் வந்து இங்கே சந்திக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணி இன்னைக்கு நாற்பத்தைந்து குடும்பங்களை சேர்ந்த நண்பர்கள் இங்கு வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களில் ப- பயின்ற பல நண்பர்கள், தோழிகள் அவர்களின் வயது மூப்பு காரணமாக மரணமடைந்தால் அவர்களுக்கான இரங்கலையும் நாங்கள் இந்த கூட்டத்தில் தெரிவித்தோம். அதே போல எங்களுக்கு பயிற்றுவித்த ஆசிரியர்கள் ந- நிறைய பேர் மரணமடைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நாங்கள் இரங்கல் செய்திகளை பதிவு செய்தோம்.